ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் முப்பத்தி ஆறு. இன்சூரன்ஸ் இல்லை, எதுவுமே மிஞ்சலை, எல்லாமே கருகி போச்சு. இதனால் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டான் ராகுல். அவன் அப்பா உடம்பு சரியில்லாமல் இருந்தவர் இந்த அதிர்ச்சியில் இறந்துட்டார். ராகுலின் ராகுலால் இந்த நிலைமையை சமாளிக்க முடியலை. அவன் அப்பா பிஸ்னஸிற்காக கடன் வேற வாங்கி இருக்கிறார். இப்போ அவர் இறந்ததும் கடனை கேட்டு தொல்லை செய்தாங்க. வேறு வழியில்லாமல் இருந்த சொத்துக்களை விற்று கடனை அடைத்தோம். ராகுல் என்னை மாதிரி இங்கேயே பிறந்து வளர்ந்தவன், இங்கே உள்ள லக்ஸுரி வாழ்க்கை வாழ்ந்தவன். இங்கே வருமானம் டாலரில் வரும். அப்பா நமக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தொய்வு எதிர்பாராத இழப்பு வரும்போதும் நஷ்டமும் டாலரில் தான் அதிகமாக வரும். அதை சமாளிக்கிறது கஷ்டம். ராகுலுக்கு வெளியே வேலைக்கு போக பிடிக்கலை. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண கையில் எதுவுமே இல்லை. ஆனால் தினமும் வாழணுமே, அதனால் நான் தான் வேலைக்கு போனேன். அங்கே நல்லா வாழ்ந்த ஊரில் நான் வேலைக்கு போவது ராகுலுக்கு பிடிக்கலை. அதுதான் என் ஃப்ரெண்டு மூலமாக இந்த மேனேஜர் வேலை கிடைத்தது. இங்கே வந்து ஒரு மாதம் ஆகுது என்றாள். சாரி இசானி இஷானி உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்க வேண்டாம். இந்த நிலை மாறும், தைரியமா இரு என்றான் நித்தியன். இதெல்லாம் கூட எதிர்பாராமல் நடந்த விபத்து மாதிரி. ஆனால் ராகுல் இதை தாண்டி வர முடியாமல் குடிக்கு அடிமையாகி விட்டான். அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. அவனை எப்படி இதில் இருந்து மீட்க போறேன் என்றுதான் எனக்கு தெரியலை. தினமும் குடிக்கிறான், குடிக்க டாலர் கேட்டு என்ன தொல்லை செய்கிறான். பாவம் அவன் அம்மா இதெல்லாம் பார்த்து ரொம்ப ஒடுங்கி போனாங்க என்றாள் வருத்தமாக. ஷாரி இஷானி, வருத்தப்படாத, இந்த நிலையும் கடந்து போகும். அதுவரை நாம் சமாளிச்சுத்தான் ஆகணும். உனக்கு என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளு. நண்பனா உனக்கு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன், கவலைப்படாதே என்றான். சாரி, என்னோட சோக கதையை சொல்லி உன்னை சங்கடப்படுத்திட்டேன். இங்கே என்ன பிஸ்னஸ் என்று கேட்க, இனிமேல் தான் தொடங்கணும், அதுதான் ஒரு ட்ரையல் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். ஓ, எங்கே போனாலும் ஒய்ஃப் கூட கூட வருவாங்களா? இல்லை இல்லை இல்லை, எனக்கு திருமணமாகி ரெண்டரை வருஷம் ஆச்சு. நதி படிச்சுக்கிட்டு இருந்தா, அதனால் அவள் வெளியூரில் ஹாஸ்டலில் இருந்தா. இப்போ தான் படிப்பு முடிஞ்சிருக்கு, அதுதான் இப்போ தான் முத முதலாக என் கூட வெளியே வர ஆரம்பிச்சிருக்கா என்றான். ஓ, அப்போ குழந்தை இல்லை தானே? ம், அவள் படிப்புக்கு அவள் படிப்பு கெடும் அப்படின்னு அது பிளான் பண்ணலை என்றான். இப்போ உன்னோட ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடுச்சா?
ம் எல்லாம் ஓகே. பழையபடி ஸ்ரீ குரூப்ஸ் எங்ககிட்டயே வந்துருச்சு. அதை வெல் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டேன். அது அதுதான் நான் இப்போ புது தொழில் ஆரம்பிக்கலாமான்னு யோசனையில் இருக்கிறேன். Good, best of luck. வீட்டுக்கு வாயேன் என்று கூப்பிட, இப்போ வேண்டாம், இன்னொரு நாள் வர்றேன். குடும்பத்தில் எல்லாருக்கும் ஷாப்பிங் பண்ணணுமாம், அதுதான் இங்கே ஹோட்டலில் தங்கி இருக்கிறோம். நாளைக்கு ஃபுல்லாக ஷாப்பிங் தான். உனக்கு நாளைக்கு லீவு தான்? லீவா? ம் ஆமாம். அப்போ எங்கள் கூட வாயேன், நாளைக்கு நதிக்கு உதவியாக இருக்கும். இல்லை இல்லை, எனக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா வீட்டில் எல்லாருக்கும் வாங்கணும் என்று ஒரு பெரிய லிஸ்ட்டு வச்சிருக்கா. ஆனால் எதையும் வாங்க மாட்டா. நான் தான் எல்லாம் வாங்கணும். நீ வந்தால் எனக்கு உதவியாக இருக்கும். உனக்கு எங்கள் வீட்டு ஆட்களுடைய டேஸ்ட்டு தெரியும். பல முறை நீதானே எனக்கு ஷாப்பிங் பண்ணி கொடுத்திருக்கிறாய் என்றான். ம் என்றாள் சங்கடமாக. அந்த நாட்கள் எத்தனை அழகானவை. அவன் விரல் கோர்த்து தோள் சாய்ந்து சுற்றிய நாட்களை நினைத்து பெருமூச்சு விட்டாள். சிந்திய பாலை அள்ள முடியாது. ஆனால் குடித்த பாலின் சுவை நாக்கில் எப்போதும் இருப்பது போல் தோன்றும். இஷானிக்கு வருத்தம் இருந்தாலும் நண்பனின் வாழ்க்கை சீரானதில் சந்தோஷமே. தன்னை போல் அவன் கஷ்டப்படாமல் அவனாவது நன்றாக இருக்கட்டும் என்று மனதார நினைத்தாள். நாளை ஒரு நாள் அவர்களுடன் செலவு பண்ணலாம். இனி ஒரு முறை இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமோ என்னமோ என்று. ஓகே, உன் ஒய்ஃபுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா எனக்கும் இல்லை என்றாள். எனக்கு டபுள் ஓகே என்றாள் நைதிகை. பிறகு மூவருமே சாப்பிட்டார்கள். நித்தியன் நதி இதை நித்தியன் நதி இதை சாப்பிடு, இது நல்லா இருக்கு, உனக்கு பிடிக்குதான்னு பாரு என்று ஒவ்வொரு சாப்பாட்டையும் அவன் ருசி பார்த்து அவளுக்கு கொடுத்தான். உங்களுக்கு பிடிச்சா எனக்கும் பிடிக்குமாமா என்று அவள் சாப்பிட்ட விதம் கண்டு ஈஷானிக்கு சற்று பொறாமை வ பொறாமை வரத்தான் செய்தது. ராகுல் என்னதான் காதலாக இருந்தாலும் அவனிடம் இந்த அக்கறை இருக்காது. நித்தியனிடம் இந்த அக்கறையை அனுபவித்தவள். அதனால் கணவனிடம் எதிர்பார்ப்பாள், கிடைக்காது. கூடாது என்று நினைக்க மாட்டான். அவனுக்கு பழக்கமில்லை. இந்த நாட்டில் அவரவர் வேலையை அவரவர்தான் பார்க்கணும் என்ற கொள்கையில் வளர்ந்தவனிடம் அதை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். ஒரு சின்ன ஜூஸ் பாக்கெட், அதை அவளே கட் பண்ணி கொள்ளலாம். சிசர் பக்கத்தில் இருக்கு. ஆனால் நைதிகை மாமா கட் பண்ணி தாங்க என்றாள். நித்தியனும் கட் பண்ணி குடித்து பார்த்து ம் நல்லா இருக்கு குடி என்றான். இந்த இதை அவளு இதை அவளுக்கு செய்ய முடியாதா என்று இஷானிக்கு தோன்றியது. நித்தியனும் முதலில் அப்படித்தான் நினைத்தான். ஆனால் இந்த ஒரு வார நெருக்கத்தில் அவன் அவளை புரிந்து கொண்டான். இந்த மாதிரி சின்ன சின்ன அக்கறையான கவனிப்புக்கு அவள் ஏங்குகிறாள். அவனுடைய கவனமும் அன்பும் அக்கறையும் அவகிட்ட இருக்கணும் என்று எதிர்பார்க்கிறாள் என்று புரிந்து கொண்டதால் என்னிடம்தானே அவள் இதையெல்லாம் எதிர்பார்க்க முடியும் என்று புரிந்து கொண்டு அவனே அவளுக்கு எல்லாம் செய்தான். இந்த ஒரு வாரமாகத்தான் இதெல்லாம். மூவரும் வெளியே வந்து பிரிந்து விடைபெற்றார்கள்.
அவரவர் ஃபோன் நம்பர் இரு ஃபோன் நம்பர் இருந்ததால் நாளை சந்திப்போம் என்று விடைபெற்றார்கள். ஹோட்டலுக்கு வந்து குளித்து உடைமாற்றி மனைவியோடு வெளியே ஒரு வாக் வந்தவன், நதி, இஷானி யாருன்னு உனக்கு தெரியுதா? ம் ம் உங்கள் பேச்சில் புரிந்தது. ம் ஆமாம், நல்லவ. இப்படி ஒரு நிலை அவளுக்கு வந்திருக்க வேண்டாம். அவ ஒன்றும் ரொம்ப பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் எல்லாம் இல்லை, சுமாராக தான் படிப்பா. அவளுக்கு வேலை போவது அவளுக்கு வேலைக்கு போவதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நம்ம ஸ்ரீநிதி மாதிரி தான். அதட்டல் அதிகாரம் செய்ய சொன்னால் நன்றாக செய்வாள். இவளுடைய சோம்பேறித்தனம் தெரிந்ததால் தான் அவ வீட்டார் நல்ல வசதியான இடமா இடமாத்தான் வேணும்னு பார்த்தாங்க. அது பாரு இப்போ இப்படி போச்சு. உனக்கு அவ ஷாப்பிங் நம்ம கூட வர்றதுல ஆட்சேபனை இல்லையே? ம் இல்லை. இவங்களுக்கு நம்ம வீட்டில் எல்லாரையும் தெரியுமா? ம் தெரியும், வீடியோ காலில் பார்த்திருக்கிறா. நம்ம வீட்டாருக்கும் குறிப்பாக இவ தான் இஷானி என்று தெரியாதே தவிர இவளை என் ஃப்ரெண்டாக தெரியும். எனக்கு இங்கே எனக்கு நெருங்கிய நாலைந்து நண்பர்கள் உண்டு. அதிகம் பேச எனக்கு நேரம் இல்லை, அதனால்தான் இஷானி பற்றி தெரியலை என்றான். இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை நான் இந்தியா போகும்போது அக்கா, அண்ணி, மாமா, அண்ணன், பிள்ளைகள் ஒரு பெரிய லிஸ்டே இருக்கும். எனக்கு ஷாப்பிங் பண்ணுறது பிடிக்கவே பிடிக்காதுன்னு. ஆனால் அதனால் இவகிட்ட தான் லிஸ்ட்டை கொடுப்பேன், வாங்குவா. வாங்கும்போதே உங்கள் பணத்தை நல்லா சுரண்டுறாங்க உங்கள் அக்காவும் அண்ணன் குடும்பமும், இவ்வளவு இளிச்சவாயனா இருக்கக்கூடாது என்பாள். அதை இப்போ நைதிகையிடம் அவன் சொல்லலை. மறுநாள் ராகுலும் இஷானியும் ஹோட்டலுக்கே வர வரவேற்று உபசரித்தார்கள். ராகுல் அழகனாக இருந்தான். சற்று சோகம் முகத்தில் தெரிந்தாலும் நன்றாக இருந்தான். நைதிகையும் கிளம்பி அவர்களுடன் சென்றாள். நைதிகை ஒரு பெரிய லிஸ்டை கொடுக்க வாங்கியவள், என்ன நித்தியன், லிஸ்ட்டு இன்னும் பெருசாகி இருக்கு, உனக்கு கல்யாணமான பிறகு குறைஞ்சிருக்கும்னு பார்த்தேன். அது எப்படி குறையும், என் பொண்டாட்டி போதுமே, என் அக்கா அண்ணி குறைச்சா கூட இவ விடமாட்டா என்றான். ஆச்சரியமாகத்தான் பார்த்தாள் இஷானி நைதிகையை. சாதாரண தமிழ்நாட்டு பெண், சற்று கிராமப்புற சாயல் கூட அவளிடம் இருந்தது. ஆனால் நன்றாக ஆங்கிலம் பேசினாள். என்ன ஒன்று, இவர்களின் அமெரிக்க ஆங்கிலம் அவளுக்கு புரிய நேரம் ஆனது. சற்று பொறுத்து பார்த்தவள், அக்கா உங்க ரெண்டு பேருக்கும் தமிழ் தெரியும் தானே, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் இங்கிலீஷ்லேயே பேசணும், தமிழில் பேசலாம் என்றாள். அதை கேட்டு இஷானி சிரிக்க, என்னக்கா என்று நைதிகை புரியாமல் கேட்க, ராகுல் தமிழையே இங்கிலீஷ் மாதிரி தான் பேசுவான், அதுதான் சிரித்தேன் என்றாள். பரவாயில்லை பேசுங்க என்றாள். ஆனால் அதன் பிறகு ராகுல் பேசிய தமிழை கேட்டு நொந்து போனாள். இதற்கு ஆங்கிலமே பெட்டர் என்றாள். சாரி நதி, எனக்கு தமிழ் அதிகமாக பேசி பழக்கமில்லை என்றான் ராகுல். ஓகே, என்னை நதி கூப்பிடாதீங்க, என் மாமா மட்டும்தான் என்னை அப்படி கூப்பிடணும். நீங்கள் வேற எப்படி வேணும்னாலும் கூப்பிடலாம் என்றாள். ஓ, இவ்வளவு தூரம் உன் மாமாவை லவ் பண்றியா என்று இஷானி கேட்க, அது எனக்கு தெரியாது என்றாள். காதல் இல்லைன்னு சொல்றியா என்று இஷானி புரியாமல் கேட்க, காதல்னா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த உலகத்தில் என் மாமாவை தாண்டி ஒரு உயிரோ உறவோ எனக்கு இல்லை. என் மாமா சொன்னா எனக்கு வேத வாக்கு. இது என்ன வடிகட்டின முட்டாள்தனம்? அவன் சொல்றதெல்லாம் எப்படி சரியா இருக்கும்? சரியாத்தான் இருக்கும் அக்கா. உண்மையான அன்பு மட்டும் இருந்தால் போதும். சந்தேகம் என்ற பூத கண்ணாடி மட்டும் இல்லை என்றால் எந்த குறையும் நமக்கு தெரியாது என்றாள். ஓகே ஓகே என்றவள் நித்யனிடம், எங்கே இருந்துடா புடிச்ச இப்படி இருக்கிறா என்று கேட்க, அவளுக்கு இந்த உலகத்தில் என்னை விட்டா வேறு யாருமே இல்லை. அதனால என் மேல கண்மூடித்தனமான அன்பு வச்சிருக்கிறா. நான் இரண்டரை வருடம் இதையெல்லாம் உணரலை. அவ படிக்கணும் என்று விலகி இருந்துட்டேன். இப்பத்தான் அவ மனநிலை எனக்கு புரியுது. அவளுக்கு அன்பை காட்டவும் கொட்டவும் யாருமே ஆளில்லை. நேத்துல இருந்து நீ அவ கூட பேசிக்கிட்டே இருக்கிறாய். அவளால உன்னை விட்டு போக முடியாது. போக முடியாம தவிப்பா பாரு. இந்த சின்ன அன்பை கூட அவ தாங்க மாட்டாள் என்றான். தப்பா நினைச்சுக்காத நித்யன், இவ அனாதையா? கிட்டத்தட்ட அப்படித்தான், பணக்கார பெண், இப்ப என் அன்பு மனைவி என்றான். இஷானியும் நைதிகையையும் பார்த்து பார்த்து வாங்கினார்கள். ராகுலுடன் நித்யன் தொழில் பற்றி அவனுடைய ஆர்வம் எதில் என்று கேட்டு அறிந்து கொண்டான். எப்படியாவது இஷானியின் வாழ்க்கையை சரி பண்ண வேண்டும். ஏனென்றால் இஷானியால் வெகு நாட்கள் இப்படி கஷ்டப்பட முடியாது. இந்த நிலை தொடர்ந்தால், ராகுல் இப்படி குடித்து கொண்டு இருந்தால் கண்டிப்பா இந்த ஜோடி பிரிஞ்சிடும். என்னதான் காதல் அன்பு இருந்தாலும் அதை ஒட்ட வைக்கும் பசை பணம்தான். அது ஓரளவாவது இருந்தால்தான் சரியா வரும் என்று என்ற நிதர்சனம் புரிந்தவன் நித்யன். சுதன் பண்ணின வேலைக்கு நித்யன் அவனை கம்பெனிக்கு கம்பெனிக்குள் திரும்ப சேர்த்து கொள்ளாமல் அவர்களை அதே வீட்டில் தனியாக போகச் சொல்லி இருந்தால் அவனால் அவன் மனைவி பிள்ளைகளை வைத்து சமாளிக்கவே முடியாது. வேற எங்கேயும் வேலை செய்யவும் மாட்டான். அவன் குணத்துக்கு அலட்டலுக்கு ஒத்து வராது. பணம் இல்லாம எத்தனை நாளைக்கு வாழ முடியும்? சண்டையும் சச்சரவுமா எத்தனை நாளைக்கு தான் தாக்கு பிடிப்பார்கள்? வேண்டாம் போ என்று பிரிந்து விடுவார்கள். பிள்ளைகள் தான் ரொம்ப சிரமப்படுவார்கள். பல பேர் பிரிய இந்த மாதிரி பொருளாதார சிக்கலும் ஒரு காரணம். அப்படி நடந்துவிடக்கூடாது, அண்ணனின் குடும்பம் பிரியக்கூடாது என்றுதான் மொத்த குடும்ப பொறுப்பையும் தானே ஏற்றுக்கொண்டான். வீட்டு செலவுக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டான் சுதன். ஆனால் ஒரு நேரம் சாப்பாட்டில் ஒரு சின்ன குறை இருந்தால் தட்டு பறக்கும். இப்படிப்பட்டவனை வைத்து பாவம் எத்தனை நாள் வருமானம் இல்லாமல் அண்ணி சமாளிக்க முடியும்? எனவேதான் சுதனுக்கு வேலை கொடுத்து கண் பார்வையில் வைத்து கொண்டிருக்கிறான். இதோ ராகுலும் இஷானியும் வாழ்ந்த ஹைஃபை வாழ்க்கையை இழந்து நிற்கிறாங்க. நல்ல வேளை குழந்தை இல்லை.
பொதுவாக இங்கே யாரும் திருமணமான உடனே குழந்தை பெற்றுக்க மாட்டாங்க. அதுவும் ராகுல் இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்தவன். இவங்களின் கலாச்சாரம் அதிகமாக இருக்கும். எப்படியாவது ஒரு வழி செய்யணும் ராகுலுக்கு என்று தான் அவனிடம் பேச்சு கொடுத்தான்.